திருவருளும் குருவருளும் எப்போதும் துணையாக இருக்கட்டும். திருவையும் குருவையும் எனது மனம் மெய் மொழிகளால் போற்றி வணங்குகின்றேன்.
அப்படி என்னதான் இருந்தது? ஏன் மயங்கினார்? குருவை கண்டதும் உடலும் மனமும் உயிரும் ஆனந்தத்தில் உருகி மயங்கி நின்று குதிரை வாங்கி கொண்டு வந்த பணத்தை மட்டுமல்ல, வாழும் வழியையும் வாழ்க்கையையும் ஏன் வழங்கி குருவின் பெருமையை திருவாசகத்தின் பல்வேறு இடங்களில் கூறியுள்ளார். மன்னன் குதிரைகளை வாங்கி வருக என்று ஆணையிட்டான். அக்கட்டளையை ஏற்று மாணிக்கவாசகர் பொற்பண்டாரத்தை திறந்து அளவிறந்த பொருட்களை ஒட்டகத்தின் மேல் ஏற்றி கொண்டு படைகளும் பரிசனங்களும் தன்னை சூழ்ந்து வர மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்குள் சென்று அன்னை மீனாட்சியையும் சொக்கநாதரையும் வணங்கிக் கொண்டு திருப்பெருந்துறை நோக்கி விரைந்தார். திருப்பெருந்துறையை அடைந்ததும் சிவமுழக்கம் எங்கிருந்தோ வருவது அவரது செவிக்கு எட்டியது. அத்திசை நோக்கி நகர்ந்தார். நெருங்கி நெருங்கி செல்ல செல்ல இனம் புரியாததோர் சுக உணர்வு மனதில் தோன்றியது. தன்மேல் இருந்த பாரம் எல்லாம் நீங்கியது போல் உணர்ச்சி பொங்கியது, பெருகியது. மனதில் புதிரான உணர்வு அரும்பியது போல் உணர்வு தோன்ற குருநாதர் இருக்கும் இடம் நோக்கி விரைந்து செல்கின்றார். தெளிந்த சிந்தனை தோன்றியது. அதன்பின் அன்பின் சுக உணர்வு ஏற்பட்டதை உணர்கின்றார். முன்தவத்தின் பயன் முன்னி எழ முடிவில்லாத அன்பு பெருகியதை உணர்ந்தார். குருநாதர் அருகில் சென்றார். பெரியதொரு குருந்த மரத்தடியில் சீடர்கள் சிலரோடு ஞானமே வடிவாக ஒருவர் எழுந்தருளியிருப்பதைக் கண்டார். வேத சிவ ஆகம நூல்களையும் புராண இதிகாச நூல்களையும் கற்று தெரிந்தவர் தெளிந்தவர் போன்று சீடர்கள் அவர் முன்னே குழுமியிருந்தனர். அச்சீடர்களின் பாசமாம் பற்றறுக்கும் ஆசனாக குருநாதர் வீற்றிருந்தார். வலதுகை சின்முத்திரை காட்டியிருப்பதை உணர்ந்தார். இவரது திருமுகம் ஒளி மண்டிலமாக திகழ்ந்தது. அவரது கண்கள் திருவருள் விளக்கத்தை செய்து கொண்டிருப்பதை கண்டார். தாம் பல நாட்களாக ஏங்கியிருந்த குருநாதர் இவரே என என் மனம் உருகி காந்தம் கண்ட இரும்பு போல ஈர்த்து நின்றது. அடியற்ற மனம் போல் வீழ்ந்து இறைவனின் திருவடியில் ஒட்டியது. ஒட்டும்போது ஐயனே ஐயனே அடியனேனை ஆட்கொண்டு அருளுக என்று அடியை திருவடியை அணைந்தார், இணைந்தார். திருவின் திருவடியை மாணிக்கவாசகர் பல இடங்களில் விளக்கியுள்ளார். ஆனந்த அனுபவத்தை விவரித்துள்ளார். அதில் முக்கியமானது என்னை முதலில் ஈர்த்தது, அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை சிறுமையன்றிகழாதே திருவடியினையை பிரிவினை அறியா நிழலது போல முன்பின்னாகி முனியாது அத்திசை என்புனைந்துருகி நக்கு நக்கு ஏங்கி அன்பெனும் ஆறு கரையது புரள நண்புலன் ஒன்றி நாத என்றரற்றி உரை தடுமாறி ரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டித்து இருதயம் மலர கண்களி கூர நுண்துளி அரும்ப சாய அன்பினில் நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. மெய்தரு வேதியன் ஆகி வினைகெட கைத்தர வல்ல கடவுள் போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. கூழல் இலங்கு குருமணி போற்றி. தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி. இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.